Hello, what happen?
Hi, இனிய த
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்ன சொல்லுங்க.
இனிய திங்கட்கிழமை நன்னாள். இன்னைக்கு ஓஹோன்னு இந்த வாரம் நமக்கு போக போகுது.
ம் ம்
நாங்களும் இன்னைக்கு ரொம்ப என்துவாக இருக்கோம். லஞ்சு வந்து ஹெப்டு ரைஸு. அன்னைக்கு ஆத்விக் இதை சாப்பிட்டு நல்லா இருக்கு, இது எனக்கு அடிக்கடி செஞ்சு கொடுன்னு சொன்னான். ரைட்டுமா? அடிக்கடி செய்கிறோம் நீ நம்ம.
ம்
அப்புறம் டக்கு டக்குன்னு சாப்பிட்டோம் பயங்கர ஃபாஸ்ட்டாக.
ஆமாம், டக்கு டக்குன்னு டேஸ்டி, அப்படி ஃபாஸ்ட்டு, பயங்கர பயங்கர ஃபாஸ்ட்டு.
ம் பயங்கர ஃபாஸ்ட்டு. ம்
இது வந்து பன்னீர் தாய் சாஸ்.
ம் ஓகே ஓகே, தெரியுது.
இந்த தாய் பண்ணது
தாய்லாண்ட்லையா பண்ணியிருப்பாங்க. இந்த
ஒரு சீசியோட அப்படி அப்படி மெல்ட்டிங்காக இதை எடுத்து இந்த ரைஸ்குள்ளே போட்டு இன்னைக்கு ஆத்விக் வாய் மெல்ட்டிங் ஆக போகுது.
ம் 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 வெல்டிங் ஆகாமல் இருந்தால் சரி.
அந்த பன்னீர் தான் மெல்ட் ஆகும்.
ஆமாம்,
ஆ, எப்படி மெல்ட் ஆகும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குட்டி குட்டி பனானா வச்சாச்சு.
ஓகே,
ஸ்நாக்ஸுக்கு செம மேட்ரு இன்னைக்கு மில்லட் பம்கின் பணியாரம்.
சூப்பர்ரா.
ஆனால் பங்கி மாதிரியே தெரியல, வெறும் பன்னீர் மட்டும் தான் தெரியுது.
குறுக்க கௌசிக் வந்தாச்சு.
ஏய் காக்கா கத்துதுடா. ஐயோ புள்ளதான்ப்பா.
வெயிட் வெயிட்,
அஜிஜோ அஜிஜோ
என்னைய விட்டு டிஃபன் கட்டுறீங்களா? மூலையில போய் இப்படி உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருக்கான்.
அஜிஜோ,
ஏ, இன்னைக்கு பாண்டாவோட மில்லட் பணியாரத்தை கட்டுறோம்.
பாண்டா உடையா என்ன அப்படியே மாத்திட்ட? இப்போ இவர் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சா இதே லஞ்ச் பாக்ஸ் தானா?
இது அன்பித் அந்த ஸ்கூலுக்கு எடுத்துட்டோம்.
இதே லஞ்ச் பேக் இல்ல, இதே மாதிரி இன்னும் வேற ஒரு லஞ்ச் பேக். ஏய்
ஏய் என்னடா என்னை ஏமாத்திட்டீங்களாடா? சரிம்மா, நாளிலேருந்து கூப்பிட்டு வரேம்மா உன்னை.
அது தெரியுமா, நேற்று வந்து
ம்
ஆ,
அவனோட டிஷர்ட்ல எது எழுதி வச்சுட்டேன்.
ஆ இவங்க எடுக்கிற டிஷர்ட் பூரா இப்படி தான், மாமா லிட்டிலு மாமா லிட்டிலு கோமா லிட்டில்னு.
இது இதுக்கு இது அதை பேர் பார்த்தோன்னே எடுத்துருவேன் நான்.
டேடுன்னு ஒன்றும் எடுக்கிறது இல்லை.
இந்த கலர்ல இருந்தாலும் நாலு கலர் சேமா இருந்து வச்சுட்டேன்.
ம் ஏன் என் பேரில் எழுதியிருக்காத கடையில்?
உனக்கு தெரியுமா இந்த நீ எடு மேன் தனியா போய்.
மம்மா சீன் போட்டுக்கு, மம்மான்னு போட்டு, மம்மி மம்மான்னு போட்டுக்கு,
நீ ஒரு வெள்ளை டிஷர்ட் எடு, நான் ஸ்கெட்சில் எழுதியாவது மாட்டிக்க சொல்லுவேன்.
மம்மா நான் தான் மம்மா Mamma mamma mamma.
மம்மா.
Okay ஓகேப்பா, போதும்பா. ஐயோ
இனிமேல் குட்டி பாதை ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறோம்.
போச்சு
ஏய்
போடா, உன் லஞ்ச் பாக்ஸ்லேயே துப்பி விட்டான்டா, போடா.
இனிமே இந்த இனிமே இந்த குட்டி பாதை ஸ்கூலுக்கு தான் எடுத்துட்டு போறோம்.
இல்ல இல்ல பூட்டியாச்சு.